இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
மகரிஷியின் தினமொரு யோகா. மகரிஷியின் தினமொரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம யோகா.
பிரண் யோகா நிலை ஒன்று.
யோகா நிலை ஒன்று. ஃபஸ்ட் வலது கையால் இடது காதை தொடுறோம். அடுத்தது இடது கையால் வலது கால் வலது காதை தொட்டு என்ன பண்ணுறோன்னா கீழே வந்து குனிகிறோம். கொஞ்சம் குனியும் பொழுது என்னன்னா நாக்கு இந்த நாக்கு அன்னத்தை வந்து மேல் நோக்கி தொட்டு கொண்டிருக்க வேண்டும்.
அன்னத்தை ம் ஆ எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு. நன்றி ஆர்ஜி அவர்களே. தங்களின் மூஞ்சிதான்.
இந்த கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த ஆசனம் பிரணி யோகா நிலை ஒன்று நீ பார்த்து கொண்டிருக்கோம். ஏற்கனவே ஒரு நிலையில் போட்டிருக்கோம். அது பிரணி யோகா. அது வந்து கா காதை வந்து தொட்டுக்கிட்டு நம்ம சாதாரணமான இந்த நிலையில் செய்து காமிச்சிருக்கோம். இரண்டு காதுகளும் பிடித்துக்கொண்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக கொடுக்கப்பட்டு கீழே குனிஞ்சு செய்வதனால இன்னும் வந்து நல்லா மூளை நரம்புகள் நல்லா தூண்டப்பட்டு நல்லா மூளை நல்லா விரைவாக சில செயல்களை செய்வதற்கும் வாய்ப்பளிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஞாபக சக்தியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கு குனிஞ்சி செய்யும் பொழுது நல்லா முதுகு இதெல்லாம் நல்லா வளையும் தன்மை ஏற்படுகின்றன. ஒரு இளமையான தோற்றம் அளிக்கிறதுக்கு வாய்ப்பளிக்கின்றன. தைராய்டு கிளான் சம்பந்தமான நோய்கள் நீக்கப்படுகின்றன. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சி செய்யும் பொழுது இன்னும் ஞாபக சக்தியை அதிகரிக்கின்றன. மூளை நரம்புகள் நல்லா தூண்டப்பட்டு நல்லா விழிப்பான நிலையில் நம்மளை வைத்துக்கொள்வதுக்கு இது மிகவும் ஒரு ஆரோக்கியமான பயிற்சியாக இந்த பயிற்சி வந்து இருக்குது. தொடர்ந்து அனைவரும் நல்லா கல்வியில் வந்து நம்ம சிறந்து விளங்க வேண்டுமென்றால் இந்த பயிற்சி நம்ம வந்து தொடர்ந்து செய்து வந்தால் ஞாபக சக்தியெல்லாம் அதிகமாக இருக்கும். எக்ஸாமெல்லாம் வந்து நம்ம அதிக மதிப்பெண்கள்லாம் வாங்க முடியும். நல்லா ஐபிஎஸ் ஐஏஎஸ் நாம் படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவ செல்வங்கள் இந்த பயிற்சி தொடர்ந்து செய்து வந்தால் கல்வியில் வந்து சிறந்து விளங்க முடியும். இறுதியாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனை சில கருத்துக்கள்.
இல்லை. இந்தமாரி ஆசனங்கள்லாம் மிகவும் சிறந்த விஷயம். பிரெயின் யோகா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். பிரெயின்னா மூளை, மூளையை செயல்படக்கூடிய விஷயங்களை செய்யுது. இந்தமாரி ஆசனங்கள்லாம் நாங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். தினம் தினம் இந்த பத்மாசனத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்திற்கு மேலாக கிட்டத்தட்ட நாற்பது ஆசனங்களுக்கு மேலே கொடுத்துருக்கோம் இது வரைக்குமே. மிகப்பெரிய விஷயம். அதாவது ஆசனங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நிலைநிறுத்தியிருக்கோம், கொண்டாந்து நிலைநிறுத்தியிருக்கோம். இந்தமாரி ஒரு வீடியோலாம் யாருமே கொடுத்துருக்க முடியாது. அதுவும் தினந்தோறும் கிட்டத்தட்ட நானூறு நாளை கடந்திருக்கோம் இந்த வீடியோக்கள். தொடர்ந்து நானூறு நாட்கள் இந்த வீடியோலாம் கொடுத்துருக்கோம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள், சாதாரண விஷயம் இல்லை. தினம் தினம் கொடுத்துருக்கோம். காலை அது ஐந்தரை மணிக்கு, விடிய காலம்பர ஐந்தரை மணிக்கு உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். இந்த ஆசனங்களோட பலன்கள்லாம் சொல்ல முடியாத பலன்கள், அவ்வளோ விஷயங்கள். இந்த முன்பக்கம் வளையும் போது முதுகு தண்டுவடம்லாம் நல்லா சீராக சிறப்பாக செயல்படும். இதயம் நல்லா வலுப்பெறும். இதயம் நல்லா சுறுசுறுப்பாக இயங்கும். இதயங்கள்லாம் நல்லா சுறுசுறுப்பாக இயங்கும், வலுப்பெற்றிருக்கும், இதயம் வலுப்பெற்றிருக்கும். சீரான இடைவெளியில் உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடரணும்னா இந்த மாதிரி ஆசனம்லாம் தினமும் செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த ஆசனங்களோட பலன்களை எக்கச்சக்கமாக சொல்லலாம். உங்களுக்கு நேரத்தை போய் இழுக்க வேண்டாம்ங்கிறத சீர் சிறப்புமாக கொஞ்சமாக சொல்லி நிறைவு வைத்திருக்கோம். இந்தமாதிரி தினமும் கொடுக்கக்கூடிய ஆசனங்கள் தினம் தினம் பாருங்கள். நாங்கள் குறைவான ஆசனங்கள் நிறைவாக கொடுத்துருக்கோம். நேரத்தை கம்மி பண்ணி எவ்வளோ தூரம் அதை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து உங்கள் மன மகிழ்ச்சிக்காகவே இந்த ஆசனங்கள்லாம் ரொம்ப குறைக்கப்பட்டு நேரங்களை குறைக்கப்பட்டு கொடுத்துருக்கோம். தினந்தோறும் இந்த ஆசனங்களை பாருங்கள். பார்த்து மகிழ்வுடன் உங்களுக்கு மற்றவங்கள்ட்ட சொல்லுங்கள். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸு இவங்கள்ட்டலாம் சொல்லுங்கள். இந்தமாதிரி தினமும் காலம்புற ஒரு ஆசனம் கொடுக்குறாங்க, இந்தமாதிரி ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தில் தினந்தோறும் காலம்புற நடக்குது, இந்த ஆசனங்கள்லாம் போய் பாருங்கள். இங்கே நீங்கள் கொஞ்சம் ஒரு மூணு மாதம் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆசிரியர் ஆகிடலாம். அந்த அளவுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லிக் கொடுத்துருவோம். உடல் இலக்க பயிற்சி சொல்லிக் கொடுப்போம். அதுக்கு அப்புறம் யோகாசனங்களை அனைத்துமே சொல்லிக் கொடுத்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆறு மாத கால அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் முழுமையான ஆசிரியர் ஆகிடலாம். ஒரு யோகா ஆசிரியர் அளவுக்கு உங்களுக்கு அனைத்து தகுதியும் அவங்க கற்றுக் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லை, உடலுக்கு உடலுக்கான பயிற்சிகள், நீர் சிகிச்சை, மண் சிகிச்சை, பிராணாயாக பயிற்சிகள், தியான பயிற்சிகள் அனைத்துமே அங்கே தரோம். ஆனால் தினமும் இந்த ஆசனங்களை வந்து பார்த்து ப நீங்கள் பயன்பெறணும். இல்லை நான் யூடியூப்பில் எங்கள் மகதி ஸ்ரீ தினமொரு யோகான்னு மற்றவங்கள்ட்ட சொல்லி இதை நீங்கள் பிரபலப்படுத்தி உங்களோட இது நிறைய சொல்லலாம். கிட்டத்தட்ட நானூறு யோகாவுக்கு மேலே கொடுத்துருக்கோம். தொடர்ந்து விதவிதமான யோகா, ஒரே மாதிரி இருக்க யோகா எல்லாமே ஒவ்வொரு யோகாவிலையும் பரிணாமங்கள் நிறைய இருக்குது. நம்மளோட யோகாவில் பரிணாமம் அதான் நாற்பது வகையான பத்மாசனம் கொடுத்துருக்கோன்னா அப்போ எவ்வளோ பரிணாமம் இருந்திருக்கும் பாருங்கள். அந்தமாரி கொடுத்துட்ருக்கோம். உடல் இலக்க பயிற்சிகளை நிறைய கொடுத்துருக்கோம் பாருங்கள். உடல் இலக்க பயிற்சிகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த வீடியோ முதல்ல எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆசனங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும் ஆசனங்கள். மொதல் ஆசனம் தொட்டிங்கன்னா கடைசி ஒரு முந்நூற்றஞ்சு நாள் வீடியோ பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரே மாதிரி வீடியோ எதுவுமே இருந்திருக்காது. எல்லாமே முந்நூற்றஞ்சு நாள் முந்நூற்றஞ்சு வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா மாற்றங்கள் தான் இருக்குது. தொடர்ந்து மாற்றங்களான ஆசனங்கள் கொடுத்துட்டே இருக்கும். சரி, நாளை ஒரு ஆசனத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.